Hi எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith Views. அந்த வீடியோவில் நம்ம Bigg Boss season nine Tamil contestants பற்றின அப்டேட், அது மட்டும் இல்லாமல் the fifty ஷோவோடைய நேற்று எபிசோடில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நேற்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா கனி அவர்கள் ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து மறுபடியுமா நீங்கள் இன்னுமா பாரு பாருன்னு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி, அதாவது உள்ள இருக்கிறவங்களுக்கு கண்டென்ட் பாரு கமருதீன் தான். அதே மாதிரி வெளியே வந்த பிறகும் பாரு கமருதீன் தான் வச்சு வச்சிருந்தாங்க. அதுக்கு அடுத்தும் இப்போ அவன் பேசினாலும் சரி பார்வை பற்றி ஏதாவது ஒரு விஷயம் பேசி அதை வந்து டைட்டில் வைக்கிறது தான் வந்து இப்போ ஸ்பெஷல் ஆகி போயிடுச்சு அப்படிங்கிறது தான். அப்படியே காப்பி அடிக்கிறாங்க. அதாவது அன்ஃபில்டர்னு சொல்லிட்டு பாரு போட்டிருந்தாங்களே, இந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா அன்ஸ்கிரிப்டடா, எவ்வளோ பெரிய வித்தியாசம் பாருங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் யூடியூப் கமெண்ட்ஸ் அவங்களுக்கு எல்லாமே பயங்கர நெகட்டிவாக தான் வருது அப்படிங்கிறத மெஜாரிட்டி ஆஃப் the people வந்து நாங்கள் வந்து பார்க்க முடியுது அப்படின்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை உளறிடுச்சு கனிக்கு. எனக்கு வந்து பெரிய காசி கமெண்ட்ஸ்லாம் கிடையாது, full and full negative comments தான் அப்படின்ற மாதிரி ஓப்பனாகவே அவங்க வந்து ஒரு இன்டர்வியூ வந்து பேசியிருக்காங்க. அதாவது ஒரு இன்டர்வியூ லேட்டஸ்ட்டாக நேற்று கொடுத்துருக்காங்க. அதில் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து உண்மையை போட்டு உடச்சிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதில் ஒரு கேள்வி எனக்கு, நீங்கள் சர்வைவர் சீரீஸில் வந்து இல்லை பிக் பாஸில் விஜயோட கேம் பார்த்துருக்கீங்களா? நேர்மையெல்லாம் இருக்காது. விஜய் வந்து அது கேமை கேமாக பார்த்து கேம் ஆடுவாங்க. இப்போ சர்வைவர்னா வந்து பார்த்தீங்கன்னா முதுகில் குத்தி நம்ம எப்படி வெளியே போய் கப் எடுக்கணுங்கிறது தான் கேம். அதை செம்மையாக ஹேண்டில் பண்ணி விஜயலட்சுமி வந்து டைட்டில் வின் பண்ணாங்க. அதே மாதிரி சீசன் டூலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வைல்டு கார்டாக உள்ளே வந்திருப்பாங்க, அடிச்சு தூக்கி தும்சம் பண்ணியிருப்பாங்க எல்லாத்தையுமே. யாஷிகாவெல்லாம் வந்து சாரியை கட் பண்ணி கொடுக்குற ஐடியாலாம் வந்து இவங்க தான் கொடுப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு டர்ட்டி கேமர் தான் விஜயலட்சுமி. அப்போல்லாம் வந்து என்ன வீட்டில் ஆர்த்தி எடுத்தீங்களா? இப்போ பாரு வந்து அந்த மாதிரி கேம் விளாண்டா உங்களுக்கு வந்து கசக்குது, விஜயலட்சுமி விளாண்டா வந்து இனிக்குதா உங்களுக்கு அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா விஜயலட்சுமி கூட உள்ளே வந்து பாரு வந்து பார்த்தீங்கன்னா லைக் பண்ணாங்க, ஞாபகம் இருக்கா? நீ எல்லாம் என்னத்த கேம் ஆடுற, நீ எல்லாம் வேஸ்ட்டு, நீ எல்லாம் சும்மா வந்து பேச்சு தான், உனக்கு வீச்சு கிடையாது அப்படின்ற மாதிரி ஓப்பனாக வந்து பார்வுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு போனாங்க விஜயலட்சுமி. ஸோ அதுதான் சொல்கிறேன், இந்த கேமோட டைமென்ஷனே சரியாக புரிஞ்சுக்கிட்டது விஜயலட்சுமி தான். எனக்கு தெரிஞ்சு கனி வந்ததுக்கு விஜயலட்சுமி வந்திருக்கலாம் போல அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சரி, இந்த உருப்படியான ஒரு இன்டர்வியூ ஒழுங்காக கொடுத்தாங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கொடுக்கல. அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா யாரை பிடிக்குமோ அவங்க கிட்ட வந்து எதிர்த்து பேச முடியாதான், அவங்க தப்பு பண்ணாலும் கேட்க முடியாதான், அவங்க தப்பு பண்ணால் நியாயமாக தான் கேட்பாங்க. அது கூட நீங்கள் கேட்கலையே. சபரி வந்து பார்வை கண்ணில் அடிச்சான், அதை நீங்கள் கேட்டிங்களா தப்பு பண்ணுறேன்ட்டு? கேட்கல. விக்ரம் வந்து ஆதிரையை தூக்கி போட்டு பொழந்தான், அதை போய் நீங்கள் கேட்டிங்களா? எதுவும் கேட்கல. ஸோ உங்களுக்கு ஆதரவாக எவனாவது ஒருத்தன் இருந்தான் அப்படின்னா அவனுக்காக நீங்கள் சொம்பு தூக்கிடுவீங்க. அவனுக்காக நீங்கள் ஒரு வார்த்தை கூட நீங்கள் சொன்ன மாதிரியே அப்படி லைட்டாக கேட்பேன், அது கூட நீங்கள் கேட்கலையே அப்படின்ற மாதிரி தான் எங்களுடைய ஆதங்கம். அப்போ நீங்கள் எதுக்கு இதுக்கு வந்து உருட்டிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது தெரியல. அது மட்டும் இல்லாமல் ஒரு விஷயம் சொன்னாங்க பாருங்க, அவங்க வந்து பெரியாரை ஃபாலோ பண்ணுறேன்னு சொன்னாங்க. பெரியாரை ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரிலாம் பேசுவாங்களா? பெண்ணியம் பெண்ணியம் சொல்கிறாங்க, பட் அந்த பெண் வந்து எல்லா பெண்ணையும் வந்து தப்பாக பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி. ஹலோ, அது கேம் ஷோங்க.
அங்கே கொண்டு வந்துட்டு யாருக்குமே நியாயம் தர்மம் பார்க்க போல. நீங்கள் உள்ளே போய் அன்பு கேங்க அக்கா தம்பி அண்ணன் தங்கச்சின்னு ஒரு கேம் பிளான் பண்ணி கேவலப்படுத்துனீங்க இந்த பிக் பாஸை. அவங்க உள்ளே போய் ராவா ஒரு கேம் விளாண்டா அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அதை நீங்கள் வந்து ஏற்றுக்கலாம் பரவாயில்ல, அதுக்காக நீங்கள் வந்து பெண்ணியம் பேசுறீங்க, அதனால பெண்களை வந்து மதிக்க தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எதை கொண்டு போய் எதை போய் கோர்க்கிறா அப்படிங்கிறது தெரியல. அது மட்டும் இல்லாம மூஞ்ச பார்த்தே வந்து சொன்னாங்களாம், பாரு நான்வெஜ் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொன்னோடனே உங்களை பார்த்தா அப்படி தெரியலையே அப்படின்னு சொல்லி, அதை எப்படி இதை பார்த்தா நீங்கள் ஜட்ஜ் பண்ணுறீங்க அப்படின்னு மாதிரி பாரு கேட்டப்ப இவங்க வந்து சொல்கிறாங்களாம் அதெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு விட்டுட்டு அதுக்கடுத்து ஒன்று சொல்கிறாங்க. அதாவது சமூகமே, அதாவது பின்னாடி இருந்து அவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நான்வெஜ் வந்து சாப்பிட்றது இல்லை, வெஜ் தான் சாப்பிடணும்னு சொல்லிட்டாங்க. அப்போ ப்ரொமோஷன் எதுக்கு? ப்ரொமோஷனுக்கு காசு தராங்க, டேஸ்ட் பண்ணி போகிறாங்க, அவ்வளோதான். தவிர வீட்டில் வந்து அவங்க நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க அப்படிங்கிறத பாரு எப்பயோ எவ்வளோ தூரம் அவங்க சேனலில் சொல்லியிருக்காங்க. அதை கூட இந்த கனி வந்து புரிஞ்சிக்க முடியாமல் அதை எப்படி பெரியாரிஸ்டாக இருக்கீங்க, இதை ஏன் சாப்பிட மாட்டேன் அதை சாப்பிட மாட்டேன்றீங்க, சம உரிமை பேசுகிறீங்க, இதை வந்து நீங்கள் பண்ண மாட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் மீன் குழம்போடைய கிண்ணத்தை நீங்கள் ஏன் கழுவலை, அது எல்லாரும் சாப்பிட்றதுனா அதை வந்து தீண்டத்தகாத மாதிரி நீங்கள் பண்ணீங்க, அம்மா அவளுக்கு அது ஸ்மெல்லு ஒத்துக்கு போகாதுமா அப்படின்ற மாதிரி தான் சொன்னான். இதை வச்சு ஒரு பெரியாரிஸ்ட்டை கம்பேர் பண்ணி உள்ளே வந்து உருட்டி விட்டு கனி ஐயோ உங்ககிட்ட இருந்து இதை நான் எதிர்பார்க்கல அப்படிங்கிறது தான். ஆக மொத்தம் நீங்கள் ஒரு கேம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பெண்ணியம் பேசுறீங்க அப்படி இப்படின்னு கேட்குறீங்கல்ல, நான் ஒரே ஒரு விஷயம் தான் நான் வந்து கேட்குறேன். அப்போ இது வந்து டிக்னிஃபைடு கேம் ஷோ, உங்களுக்கு தெரியும் இல்லை பிக் பாஸ் அப்படிங்கிறது. இதை பார்த்து நிறைய பேர் வந்து உங்களை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அப்படி இருக்கிறப்ப ஒருத்தன் வந்து உங்களை கட்டி பிடிச்சி கணத்துலேயே வந்து முத்தம் கொடுக்குறான், கழுத்தில் முத்தம் கொடுக்குறான் எஃப்ஜே. ஸோ இந்த மாதிரி இதை நீங்கள் நார்மலைஸ் பண்ணுறீங்களா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் வந்து அவனை அம்மாவை தான் பார்த்தேன். எந்த அம்மா எந்த பிள்ளைக்கு இப்படிலாம் வந்து முத்தம் கொடுத்தான் அப்படிங்கிறத நீங்கள் யாராவது சொல்லுங்க. உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா இருக்காங்கல்ல, யாராவது உங்கள் அம்மா வந்து கண்ணத்து கழுத்தில் வந்து அப்படியே கீழே முத்தம் கொடுப்பாங்களா? இல்லை எந்த எங்கே நீங்கள் கொடுத்துருக்கீங்க சொல்லுங்கள் பார்ப்போம். இதை நீங்கள் நார்மலைஸ் பண்ணும் பொழுது பெரியாரிஸ்ட் இதெல்லாம் வந்து இவங்க நார்மலைஸ் பண்ணக்கூடாதா? ஏமா நீங்கள் வந்து இன்னமும் வந்து தீஞ்சு போன தீ டேப்ரிக்கார மாதிரியே வந்து பேசிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த திவ்யா கணேஷ் பீடியோ இருக்குல்ல, அது மட்டும் தான் என்னமோ இந்த வீட்டில் வந்து பீரியட் வந்து கஷ்டப்பட்டுச்சு போல. அது வந்து போயிட்டு பேசுகிறேன் அட்ரஸ் பண்ணி நான் வந்து அவங்களுடைய வேதனைகளை நான் வந்து பார்த்து நேரில் வந்து கண் கலங்குனேன் அப்படின்ற மாதிரி. அம்மா எல்லாத்துக்கும் தான் அது வந்து பீரியடுக்கு வந்துருச்சு. இப்போ எல்லாத்துக்கும் அது வந்து ரொம்ப ஸ்டேபிளாக புரிய ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் போய் உட்காந்துக்கிட்டு திவ்யா மட்டும் தான் அந்த வீட்டில் கஷ்டப்பட்ட மாதிரி பேசுறது. இன்னொன்று அரோரா தான் உலக உத்தமி அப்படின்ற மாதிரி. அம்மா நீங்களாம் அரோரா ஆதரிச்சுட்டு இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே பெரியாரிஸ்ட் அது இதுன்ட்டு, நீங்கள் உங்களை மாதிரி ஆட்கள் டிக்னிஃபைடு ஆட்கள் அரோரா ஆதரிக்கலாமா? அவன் என்ன வேலை பார்த்துட்டு இருந்தா அவங்களுக்கு தெரியும்ல, ம் உள்ளே வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்கிறது நீங்கள் பார்த்தீங்கல்ல. அப்படி இருந்தும் நீங்கள் அவளை ஆதரித்து சொம்பு தூக்குறீங்க அப்படிங்கிறப்ப உங்களுக்கு எவ்வளோ கீழ்த்தரமான எண்ணம் அப்படின்னா, அதனால தான் அவங்கள வந்து கனி கூட மாட்டாங்க சனின்னு கூப்பிட்றானுங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. கேடு கெட்ட கனி நேரம் கூப்பிட்றானுங்க அப்படிங்கிறது ஏன் அரோராவே உங்களை வந்து கூப்பிடுச்சுல அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நீங்கள் நல்லா யோசிச்சிங்கன்னா அக்கா தம்பியான் எஃப்ஜே, அதாவது ஃபில்த்தியாக நீங்கள் நீங்கள் வந்து மைண்ட் செட் இருக்குது, நீங்கள் தான் ஃபில்த்தி மைண்ட் அப்படின்றாங்க.
ஃபில்தி மைண்டா? ஏம்மா நீங்கள் அதுக்காக என்னாலும் மன்னிப்பீங்க, அதுக்காக மக்கள் வந்து எதுவும் குறை சொல்ல முடியாதா? அப்போ நாங்கள் வாயில பிளாஸ்டிக் போட்டு உட்கார முடியும்? அப்படிலாம் உங்கள் இஷ்டத்துக்குலாம் நாங்களாம் வந்து பேசாமல் இருக்க முடியாது. ஒரு பெரும் தப்புன்னு சொன்னால் நாங்கள் பேசி தான் ஆவோம். நாங்கள் சமூகத்தை சீர்கேடுங்கிறது செலக்டிவ் சமூக சீர்கேடு கிடையாது. எங்கே தப்பு நடந்தாலும் கேட்போம். ஏன் பார்வதி கமருதின்னு நாங்கள் தூக்கி போட்டு மிதிச்சிருக்கோம். ஏன்னா உள்ள என்ன பண்ணிட்டு இருக்கீங்க விளையாடாம, கேம் விளையாடாம அப்படின்ற மாதிரி. ஏதோ அவங்க ஒருத்தனுக்கு ஒருத்தினால நம்ம சும்மா விட்டோம். அவன் என்ன ஊர் ஃபுல்லாக அரோரா மாதிரி தடவிட்டாருன்னா, இல்லை நீங்கள் எஃப்ஜே தடவுற மாதிரி தடவுனாங்களா, இல்லை என்ன நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க, என்ன ரிலேஷன்ஷிப் வந்து கொச்சப்படுத்திட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது. இவங்களை மட்டும் கவர் கப்புள்ஸ் அப்படி இப்படின்னு நீங்கள் இல்லை. இப்போ கனி எஃப்ஜே பண்ணது என்ன, அரோரா பண்ணது இந்த வீட்டில் என்னதுங்க? இதெல்லாம் கேட்கறது யாரும் இல்லையா? இதுதான் சொல்கிறேன், செலக்டிவ் அம்னீசி ஆயிரும் எல்லாத்துக்குமே, கண்ணுன்னு தெரியாமல் போயிடும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் பாருக்கு ஒரு லெட்டர் எழுதுனாங்க தெரியுமா உள்ளே இருக்கும்போது அவங்க கனி, அதிலே தெரிஞ்சிச்சு உங்களுடைய வண்டவாளம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இவங்கெல்லாம் பண்ணால் it's game அப்படின்றவாங்க, கண்ணை கலக்கி எல்லாம் பண்ணுறது. இவங்க ஏதாவது வந்து தள்ளி விட்டா அது கேம் இல்லை, அது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு கொலை குத்தோன்றாங்க. ஏமா வெசல்ஸை வாஷ் பண்ண மாட்டான்னு சொல்கிற இல்லை, மீன் குழம்பு குழம்பு வச்சிருக்கான்ட்டு நீ வெசல்ஸ் எவ்வளோ போட்ட அப்படிங்கிறது இருக்குல்ல, எவ்வளோ வெசல்ஸை நீங்கள் போட்டீங்க பார்வுக்கு, அதெல்லாம் நீங்கள் சொல்லவே இல்லையே. இங்கேயும் சேஃப் கேம் விளாட்றீங்களே கனி, நீங்கள் தைரியம் இருந்தால் பாரு கிட்ட ஸ்ட்ரைட்டாக பாட்காஸ்ட் வைங்க, அப்போ நாங்கள் ஒத்துக்கிறோம். நீங்கள் அதை விட்டுக்கிட்டு இப்போ வந்துட்டு வந்து கம்பு சுற்றிட்டு இருக்கீங்க தனியாக உட்காந்து அப்படின்ற மாதிரி தான் வந்து தெரிஞ்சுச்சு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா வெசல்ஸ் நிறைய போட வேண்டியது, வக்ரம் கிட்ட உட்காந்து வந்து பார்த்தீங்கன்னா காசிப் பண்ண வேண்டியது விக்ரம் கிட்ட. அதுக்கடுத்து பிரதர் சிஸ்டர்னு சொல்லிட்டு ஒரு பாண்டை உருவாக்கி கேடு கட்டத்தனமாக இந்த கேமை வந்து முடிச்சு விட்டாங்க. இது ஒரு இண்டிவிஜுவல் கேமு, இதை ஒரு குரூப் கேமாக மாற்றி இந்த கேமை மொட்டு மொத்தமாக முடிச்சு விட்டது கனி வந்து முக்கிய பொறுப்பு வந்து வகிக்கும் அப்படிங்கிறதுல என்னை பொறுத்த வரைக்கும் இதே இல்லை. பாரு வந்து பெண்ணியத்தை வந்து அசிங்கம் பண்ணாங்களாம். ஐயோ அப்பா என்ன மாதிரி ஒரு உருட்டுறா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க மக்களே அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். இதெல்லாம் என்னத்தை பண்ணுறது அப்படிங்கிறது எனக்கே தெரியல. அடுத்து இதெல்லாம் ஒரு பக்கம் விடுங்க. ம் இப்போது நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், பப்ளிக் ஃபோரமில் தடவுறது அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய தப்பு. உள்ளே போய் நீங்கள் அதை நார்மலைஸ் பண்ணுறீங்கல்ல, அப்போ பாரு பண்ணதை ஏன் நார்மலைஸ் பண்ண முடியல உங்களால்? ஒரு விஷயம் பண்ணுறத ஒரு குழம்ப வச்சு ஸ்மெல் பண்ண முடியல, எனக்கு சேராதுன்றாங்க. அதை நீங்கள் ஏன் வந்து தப்பாக வச்சுருக்கீங்க, அதில் ஏன் நீங்கள் தப்பு கண்டுபிடிக்கிறீங்க, குறை கண்டுபிடிக்கிறீங்க அப்படிங்கிறது எனக்கு புரியல. இங்கே ஆடினா ஒன்று, அவங்க ஆடினா ஒன்றா? அதாவது இவங்களுக்கு எப்படி தெரியுமா, யாரெல்லாம் அவங்களுக்கு பாசிட்டிவாக பேசுகிறாங்களோ அவங்களாம் வந்து கோயில் கட்டிடுவாங்க கனி, யாரெல்லாம் அவங்களுக்கு செட் ஆகலையோ அவங்கள போட்டு மின்னம் மிதிச்சிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதை நம்ம வந்து திருத்த முடியாது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து இந்த ஸ்டார்ட் மியூசிக் ப்ரோக்ராம் பண்ணாங்கல்ல, அதில் இந்த பிடிஒய் பாருங்க, ஒரு கர்ச்சிப்பை வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் கொடுத்துட்டான், அந்த மூஞ்சில் தண்ணி அடிச்சிட்டாங்க. ஏன்னா அதுக்கு ஒன்றும் தெரியாது, கேம் தெரியாது, ஒரு இலவும் தெரியாது, ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயர் கிடையாது, ஒரு டக்குன்னு ஒரு விஷயம் சொன்னால் புரிஞ்சிக்க தெரியாது, சும்மா உட்காந்து அந்த வாய்க்கிலேயே பேசுவோம், நல்லா உட்காந்து பாயிண்ட் பேசுனேன் அட்ஜஸ்ட் பண்ணி சொல்லி உட்காந்து தாலி ஏற்பா அப்படிங்கிறது தான். அதை ஓப்பன் பண்ணிட்டாங்க, ஒன்றும் தெரியாமல் மூஞ்சில் அடிச்சு விட்டாங்க ஸ்பிளாஸ். அது கர்ச்சி கொடுத்தோடனே, ஏய் கர்ச்சி எதுக்கு குடிக்கிறேன், வெளியே பஞ்சாயத்து ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, பாரு மேலே ஒரு பயமா பீடி வாய் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இது ஒரு பக்கம். அடுத்து கமருதீன் ரெட் கார்டை வச்சு புள்ளியாக பண்ணுறாங்க, பயங்கரமாக புள்ளி பண்ணுறாங்க. உள்ள பிரியங்கா வந்து பார்த்தீங்கன்னா ரெட் எடுத்தாலே கமருதீன் போயிடுவார். ஏன்னா இந்த அம்மா ஆடி டீசெண்டாக கேம் ஆடின மாதிரி பிரியங்கா, நீ ஏன் அப்படி தான் ஆடிட்டு இருந்த பிரியங்கா, பாரு மாதிரி தான் ஆடிட்டு இருந்த, நீ என்னமோ ஒழுங்கு மாதிரி பேசிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து எல்லாரும் பாருங்க, பாரு பிஆர் இது வரைக்கும் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. டேய், செலக்டிவாக வேலை பார்க்கறதுக்கு பிஆர் தானே வரணும். இப்போ திவ்யா பிஆர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கேம் முடிஞ்சு அதோட போயிட்டாங்க. அதுக்கடுத்து அந்த அம்மா வந்து இப்போ ஊருக்கு போயிருக்காங்க போல தெரியுது, பேனர் பேனர்லாம் அடிச்சுட்டு உட்காந்துருக்காங்க காசு வச்சுட்டு. இப்போ அது வந்து ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க, அவ்வளோதான். அதுக்கடுத்து காணாம போயிடுவாங்க நாளைக்கெல்லாம். ஆனால் பாருவுக்கு அன்னைக்கு முடிஞ்சதுலேருந்து இப்போ வரைக்குமே சப்போர்ட் வந்து இருந்து கொண்டு தான் இருக்கிறது. அவங்களுக்காக மக்கள் வந்து பார்த்துட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிறது எத்தனை பேர் உணர்றீங்க, அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான். சரியா? இதெல்லாம் நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது. அப்புறம் விஜய் பாரு ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க, பீஸ் அப்படின்ற மாதிரி, ரொம்ப அற்புதமாக இருந்தது. அவங்க வந்து அமைதியை தேடி போய் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ட்டு. கமருதீன் ரீபில்டிங், ஹெல்திங், ஹீலிங் அப்படின்ற மாதிரிலாம் வந்து போட்டிருந்தாரு. ஸோ அவரும் வந்து தன்னை ரீசார்ஜ் பண்ணிட்டு இருக்காரு. இன்னைக்கு கூட ஒரு ஷூட்டிங் வந்து போயிருக்காங்க அவர் ஃப்ரெண்ட்லாம் சேர்ந்து அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து ஃபேட்மேன் ஒரு ஃபேர்வெல் பண்ணா தெரியுமா, அது கமெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் டாமினேட்டட் வந்து பாரு தான். அங்கேயும் ஃபுல்லாக ஃபுல்லாக பாரு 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 பாருன்றாங்க. டேய் யாரா நீங்கள் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பார்த்தீங்களா பவரை? ஆ, இதுதான் சொல்கிறேன், சீசன் நைன் பாரு திவாகர், எங்களை விட்டா எதுவும் கிடையாது அப்படிங்கிறத இப்பயும் நீங்கள் புரிஞ்சுக்கலாம், ஒன்றும் பண்ண முடியாது. அடுத்து fifty day twelve episode review. So first வந்து பார்த்தீங்கன்னா ஊர்வசி அந்த அம்மா வந்து ரஜத்தை கூப்பிட்டு, ரஜத் உனக்கு என்ன வயசு இருக்கும், முப்பது வயசு இருக்குமா அப்படிங்குது. இல்லை ஐம்பது வயசு இருக்குமா அப்படிங்குது. இல்லை முப்பது வயசு தான் எனக்கு ஆகுது. முப்பது வயசா? எனக்கு முப்பது வயசுல ஒரு பையன் இருக்கான், நீ ஏன் இப்படி வந்து ஆடுற? ஐம்பது வயசுல இவ்வளோ ஆங்கர் இருக்கக்கூடாது உனக்கு முப்பது வயசுல நீ அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்டா கேம்னா அவன் அப்படிதான் இருப்பான் அப்படிங்கிறது தெரியும். ரஜத் வந்து இதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியல, பிக் பாஸ் ஹிந்தி இல்லை, அதுக்கு முன்னாடி ரொம்ப சொல்லியிருப்பான் ஜெயிலெலாம் இருந்தேன்ட்டு. அப்படிப்பட்ட ஒரு ஆள் அவரை கொண்டு போய் இவன் இந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஊர்வசி ஒரு அடி அடிச்சிட போறேன் அப்படிங்கிறது தான், பேசாம இருமா அப்படின்ற மாதிரி. ஆ ஐம்பது வயசு பையன் மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க, முப்பது வயசு தானே உங்களுக்கு அப்படின்ற மாதிரி வந்து போய் லந்து கொடுத்துட்டு இருந்துச்சு அப்படிங்கிறது தான். அடுத்து ரெண்டு கெஸ்ட் வந்தாங்க உள்ள, அவங்க ஒரு எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் தான் உள்ள. அவங்க வந்து டாஸ்க் வைக்கிறாங்க வேலண்டைன் டே ஸ்பெஷல் மாதிரி. உள்ள வந்தோடனே மேக்ஸ் ஸ்டாண்ட் இருக்காங்கல்ல, அவன் எப்பயும் போல அதுப்பா உட்காந்துக்கிட்டு நீ யாருன்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு வந்துச்சு கெஸ்ட்டாக, அதை மதிக்கவே இல்லை. உடனே ஏன் என்னை பற்றி மதிக்கவே மாட்டேன்னோடனே எனக்கு யாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்ட்டான். அவன் எப்பயுமே பெரிய சண்டை வரப்ப லைட்டாக அப்படியே உட்காந்து தூங்கிட்டு இருப்பான், மிச்சம் தின்னுட்டு இருப்பான், அந்த மாதிரி டைப். அவனை கொண்டு வந்து ஜித்தன் ரமேஷ் மாதிரி வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி டைப். அப்படிங்கிறப்ப அவனை போயிட்டு போய் கெஸ்ட்டு போய் சொன்னோடனே டென்ஷன் ஆயிடுச்சு. அடுத்து டிஷ்யூ பாக்ஸ், யார் இந்த வீட்டில் அழுதுட்டு இருக்கா அதிகமாக சொல்லிட்டு ஒரு டாஸ்க்கு, ஸ்டிக் டாஸ்க்னு ஒன்று வைக்கிறாங்க. அது யார் சப்போர்ட்டோட ஒருத்தவங்க ஆடுறாங்கன்னு சொல்லிட்டு முதல் ரெண்டு பேர் சொல்கிறாங்க சித்தார்த். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சித்தார்த் என்ன பண்ணுறான், பிரின்ஸை மாட்டி விட்டுறான். ஐயோ சாரி, நான் ரெண்டு குச்சி வந்து லீடர் சொல்லாம விட்டேன், லீடர் வந்து பிரின்ஸுன்னு உடனே சித்தார்த்துக்கும் பிரின்ஸுக்கும் ஒரே சண்டை. நீ எப்படா பார்த்த, நான் அவங்க ரெண்டு பேரும் சப்போர்ட் பண்ணுற மாதிரி, அவன் அங்கிட்டு எகுற இவன் அங்கிட்டு எகுற, மாற்றி மாற்றி இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுருந்தாங்க. பார்த்தா அந்த சண்டை சிவித்துக்கும் அர்பாஸுக்கும் போயிடுச்சு. இவன் ஒரு பக்கம் சப்போர்ட் பண்ண அர்பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வர, இவனுக்கு சப்போர்ட் பண்ண யாருக்கு, நம்ம பிரின்ஸுக்கு. இந்த சைடு சித்தார்த்துக்கு வந்து இவன் இறங்கிட்டான். ரெண்டு பேரும் வந்து பயங்கரமாக அடிச்சுக்கிட்டு பயங்கர வயலன்ஸ் ஆயிடுச்சு. உடனே லைன் வந்துட்டார். லைன் வந்துட்டு இந்த பூச்சாண்டி மூஞ்சி, ஏய் என்னையா பண்ணுறீங்க, ஃபன் அண்ட் என்டர்டைன்மெண்ட் தான் பண்ணணும், இங்கே நீங்கள் ஏதாவது பண்ணிட்டு இருந்தீங்கன்னா சாரி கேட்கணும் அப்படின்னோடனே ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சாரி கேளுங்க அப்படின்ற மாதிரி விவேக் ஒரு படத்தை சொல்லுவாப்புல இல்லை, கட்டி பிடிச்சிக்கோங்க முத்தம் கொடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரையும் மாற்றி மாற்றி சாரி கேட்க வைக்கிறாங்க. ரெண்டு பேரும் சரி சாரி கேட்டுறாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுறாங்க. லைன் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து வேலண்டைன்ஸ் டே அப்படின்றதா எல்லா கேர்ள்ஸும் ஜாலியாக இருக்க போறீங்க, பாய்ஸ் தான் வந்து பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க அப்படின்னோடனே எல்லா பாய்ஸும் வந்து ப்ரப்போஸ் பண்ணுறானுங்க. இப்போ நிக்கியும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தவங்க அர்பாஸும் ஜோடி போல ஏற்கனவே அவங்க என்ன ப்ரப்போஸ் பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி பிரின்ஸும் யூஇன்னு சொல்லி ஒரு ஜோடி அது. ஸோ அவங்க ரெண்டு பேரும். அப்புறம் ஸ்ருதி வந்து மேஸ்டனுக்கு வந்து கேஷ் தராங்க, மேக்ஸ் மேக்ஸ்டனுக்கு அவன் பெர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்க பெர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரப்போசல்ஸ் மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. டிக்விஜய் மட்டும் தான் வந்து அப்படியே இருந்துச்சு பாடி காமிச்சிட்டு இருந்தார் அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. மற்றபடி வேறு எதுவும் இல்லை, அவ்வளோதான் எபிசோடு. ஸோ வர வர அந்த ஃபிஃப்டி ஷோ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மொக்கையாக தான் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதில் எந்த நம்ம சொல்கிறதுன்னு தெரியல. சரியா, உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.